வணக்கம். ஐயா மாருக்கு வணக்கம், அம்மா மாருக்கு வணக்கம், அண்ணா மாருக்கு வணக்கம், அக்கா மாருக்கு வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட, ஆமாம் வில்லிசை பாட வந்தருள்வாய் இயேசுநாதா.
ஆமா, தந்தனத்தம் எல்லாம் சொல்லியாச்சு. நம்ம எதை பத்தி பாட வந்திருக்கோம்?
இன்னைக்கு நாம எதை பத்தி பாட போறோம்னா, நம்ம இயேசுநாதர் பிறப்ப பத்தி பாட வந்திருக்கோம்.
ஏசு சுவாமியா? அது யாரு?
நம்ம உலக ரட்சகருங்க.
உலக ரட்சகருங்களா? அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்மளை படைச்ச தெய்வம் மனிதனா வந்து பிறந்ததுதான் நம்ம இயேசு சுவாமி. அவர் பிறந்த அந்த நாளை தான் இந்த உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸா செலிப்ரேட் பண்றோம். இயேசு சுவாமி வந்தாரு,
இயேசு சுவாமி வந்தாரு,
இயேசு சுவாமி வந்தாரு,
இயேசு சுவாமி வந்தாரு. கிறிஸ்து பிறப்பதற்கு 600 வருஷங்களுக்கு முன்பே நம்ம இயேசுநாதர் பிறப்ப ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்ததாக வேதாகமத்துல சொல்லி இருக்கு.
அப்படியா?
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்,
கொடுக்கப்பட்டார். தோளின் மேல் இருக்கும்.
அவர் நாமம் அதிசயம், அவர் நாமம் அதிசயம், அவர் ஆலோசனை கர்த்தா, அவர் ஆலோசனை கர்த்தா, அவர் வல்லமையின் தேவன், அவர் வல்லமையின் தேவன், அவர் நித்திய பிதா, அவர் நித்திய பிதா, அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான பிரபு.
தேவன் மனுஷனா வந்தாரா? அது எப்படிங்க?
ஆமா ஆமா ஆமா, தெய்வம் மனுஷனா வந்தாரு. தெய்வம் இந்த உலகத்துல மனுஷனை படைக்கும் போது மனுஷன் தேவ சாயலை இழந்துட்டாரு. இந்த மனுஷன் என்ன பண்ணான் தெரியுமா?
என்னதான் பண்ணா இந்த மனுஷன்?
தேவனுடைய படைப்பின் மேன்மை அறியாத மனிதகுலம் பிசாசானவனுடைய வஞ்சனையில சிக்கி தேவனுடைய சாயலை இழந்து போனான்.
இழந்து போனான் மேன்மைய, விழுந்து போனான் பாவத்தில,
இழந்து போனான் மேன்மைய, விழுந்து போனான் பாவத்தில.
ஆமா, அவர் உலக ரட்சகர்னு சொன்னீங்களே, நமக்கு எதுக்குங்க ரட்சிப்பு? நம்ம என்ன கெட்டா கிடக்குறோம்?
வேதம் சொல்றபடி எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமைய அற்று போனார்கள். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்துல வந்தாரு. வந்தாரையா வந்தாரு,
இயேசு சுவாமி வந்தாரு,
வந்தாரையா வந்தாரு,
இயேசு சுவாமி வந்தாரு.
மனுஷனை
ரட்சிக்க சுவாமி வந்தாரு.
நம்ம பாவத்தை இயேசு சுவாமி வந்தாரு.
மன்னிக்க
ஆமா, இந்த இயேசு சுவாமி வந்தாரு வந்தாருன்னு சொல்றீங்களே, அவர் உங்ககிட்ட ஏதாவது கேட்டாரா என்ன? உங்ககிட்ட தங்கத்தை கேட்டாரா?
இல்ல.
உங்ககிட்ட வைரத்தை கேட்டாரா?
இல்ல.
தங்கத்தை
கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை.
பின்ன என்னத்தான் கேட்டாருங்க?
உங்க உள்ளத்தை
கேட்டாரு, உள்ளத்தை கேட்டாரு, உள்ளத்தை கேட்டாரு, உள்ளத்தை கேட்டாரு.
உங்க உள்ளத்தை மட்டுமா கேட்டாரு?
உங்க உள்ளத்துல வாசம் பண்ண ஆசையும் தந்தாரு. உள்ளத்துல
வாசம் பண்ண ஆசையத்தான் தந்தாரு.
உள்ளத்துல வாசம் பண்ணுவாரா? அதப்படிங்க?
ஆமா, நீங்க ஏசப்பாவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டா உங்க உள்ளத்துல வாசம் பண்ணுவாரு. ஏசப்பாவை உங்க உள்ளத்துல வந்துட்டா என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில கிறிஸ்மஸ் தான்.
இயேசு உள்ளத்துல வந்தா என்ன நடக்கும்னு ஹாப்பியா ஒரு பாட்டு பாடுவோமா?
இயேசு வந்த உள்ளத்துல சந்தோஷமே, இயேசு வந்த உள்ளத்துல சந்தோஷமே, இயேசு வந்த உள்ளத்துல இன்ப கீதமே, என்றென்றும் ஆனந்தமே, ஆகா என்றென்றும் ஆனந்தமே, ஆகா என்றென்றும் ஆனந்தமே. ஏசப்பாவை உங்க உள்ளத்துல சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அனுதினமும் இயேசு உங்க உள்ளத்துல பிறக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறோம். அனைவருக்கும்
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.
நல்ல.